அலசல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் அலசல் மூலிகை வரிசையில் 449வது மூலிகையை நம்ம அதிசயமான தோற்றம் கொண்ட காய்களை உடைய மரச்சுரைக்காய் மரத்தை பற்றி அலச இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம யூடியூப் அலசல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே இந்த வீடியோ கீழே இருக்கிற சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் ஒரு பெல்ஸ் மூலம் சேர்ந்து வரும், அதையும் சேர்த்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு மூலிகை வீடியோக்களையும் நீங்களும் என்னுடன் இணைந்து அலசுவதற்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். இப்போ இந்த மரச்சுரைக்காய் மரத்தை பற்றி நம்ம அலசலாமா? இதனுடைய அறிவியல் பேர் மற்றும் குடும்ப வேலை பற்றி வீடியோவில் ஓடிக்கிட்டு இருக்கு, அதை நீங்கள் பார்த்துட்டு தரீங்க உங்கள் ரெஃபரன்ஸ்க்காக. இதனுடைய வேறு பெயர்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சிவ குண்டலம், மரச்சுரைக்காய், யானை பிடுக்கு மரம், தோட்டா மரம், தொத்திறைச்சி மரம் அப்படின்னு தமிழில் சில பெயர்கள் இருக்குது. இது ஆங்கிலத்தில் bignonia africana, tecoma africana, african sausage tree, kigelia pinnata, cucumber tree அப்படின்னு சில பெயர்கள் இருக்குது ஆங்கிலத்தில். அதே மாதிரி இதை கன்னடத்தில் ஆனகொரடுக்காயி, mara southae அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியில் Balam kheera, jhar fanoos அப்படின்னு சொல்கிறாங்க. தெலுங்கில் எனுக தொண்டமு, ஜிஜிலியார் நாட்டு, kijili, nagamalle அப்படின்னு சில பெயர்கள் இருக்குது. இதில் எத்தனை வகைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இதனுடைய குடும்பத்துக்கு இந்த மரமானது ஒரே ஒரு பிள்ளையாக உள்ளது. அதாங்க இதனுடைய குடும்பத்தில் இது ஒன்று மட்டும்தான் சில பிள்ளை, வேறு வகைகள் இல்லை. அடுத்து இதனுடைய பெயர் காரணம் பற்றி பார்த்தோம்னா இதனுடைய பெயர்கள் எல்லாமே இதனுடைய காயினுடைய அமைப்பை அடிப்படையாக வைத்து ஏற்பட்ட பெயர்களாகவே அதிகபட்சம் இருக்கின்றன. அடுத்து இது எங்கெல்லாம் வளருது அப்படின்னு பார்த்தோம்னா இது மணல் பாங்கான பகுதிகள், கடற்கரை ஓரங்கள், ஆற்று ஓரங்கள் போன்ற பகுதிகளில் நன்றாக வளரக்கூடியது. ஆங்கிலேயர் காலத்தில் நம் நாட்டில் இது அதிக அளவில் இருந்துள்ளது. ஆங்கிலேயர்கள் இதனுடைய உறுதியான விதைகளை துப்பாக்கியில் குண்டுக்கு பதிலாக பயன்படுத்தியதாக சொல்லப்படுகிறது. இந்த மரம் அழிந்து வரக்கூடிய மர வகையில் ஒன்றாக உள்ளது. அதனுடைய காரணம் இந்த மரம் மகரந்த சேர்க்கை செய்ய உதவக்கூடிய வவ்வால்களினுடைய எண்ணிக்கை குறைந்து வருவதுதான் என்று சொல்லப்படுகிறது. இம்மரத்தினுடைய தாயகம் ஆப்பிரிக்க நாடாகும். பின்பு இது அங்கிருந்து பிற நாடுகளுக்கு பரவியுள்ளது. இம்மரத்தை சாலையோரங்கள், அரசு அலுவலகங்கள், தோட்ட வேலிகள், தொழிற்சாலையினுடைய சுற்றுப்பகுதிகளில் வளர்க்க ஏற்ற மரமாக உள்ளது. அடுத்ததனுடைய அமைப்பை பற்றி பார்க்கலாம். இந்த மரம் ஏறத்தாழ அதிகபட்சம் 66 அடி வரை ஆலமரத்தை போல படர்ந்து உயரமாக வளரக்கூடிய பெரும் மர வகையாகும். இதனுடைய இலைகள் சீமை அகத்தியினுடைய இலைகளை ஒத்து காணப்படுகின்றன. இரவில் மட்டுமே மலரக்கூடிய இதனுடைய பூக்கள் சீமை திருவோடு மரத்தினுடைய பூக்களை ஒத்து அழகிய பூக்களாக கொத்து கொத்தாக சரம் சரமாக பூக்கின்றன. இதனுடைய காய்கள் பார்க்க புளியங்காய்கள் ராட்சத அளவில் காய்த்தால் எப்படி இருக்குமோ அப்படி இருக்கின்றது. மேலும் இது சுரைக்காய் போல் நீண்டு இருப்பதால் இதற்கு மரச்சுரக்காய் எனவும், சிவனினுடைய காதில் உள்ள குண்டலங்களினுடைய தோற்றத்தில் உள்ளதால் சிவ குண்டலம் என்றும், யானையினுடைய விதைகளை ஒத்து இருப்பதால் இதற்கு யானை பிடுக்கன்காய் மரம் என்றும் பெயர்களை பெற்றுள்ளது. இதனுடைய காய்கள் ஒவ்வொன்றும் 2 அடி நீளமும் குறைந்தது 3 கிலோ முதல் அதிகபட்சம் 7 கிலோ வரை எடை கொண்டதாக உள்ளன. காய்களும் விதைகளும் உறுதியானவை, எளிதில் உடைக்க முடியவில்லை. இந்த காயில் துப்பாக்கியை கொண்ட சுட்டோம்னா துப்பாக்கியினுடைய குண்டு வெளியே வராதான், அவ்வளோ உறுதியான காயாக இந்த காய் இருக்குங்க. இதனுடைய விதைகளை துப்பாக்கி குண்டுகளுக்கு மாற்றாக வெள்ளையர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். அவ்வளவு உறுதியானதாக இந்த விதை உள்ளது. இந்த காய்கள் பழமாக பழுத்து நாம் பார்த்ததில்ல. ஒரு காய்க்கு 50 முதல் 100 விதைகள் வரைக்கும் காணப்படுதுங்க. மே மாதம் முதல் செப்டம்பர் வரை இதனுடைய சீசன் என்றாலும் வருடம் முழுவதுமே காய்களை பார்க்க முடிகிறது. அடுத்து இதனுடைய குணத்தை பற்றி பார்க்கலாம். இந்த மரச்சுரக்காயினுடைய காயானது விஷத்தன்மை கொண்டது என்று சொல்லப்படுகிறது. இம்மரமானது தோலில் ஏற்படக்கூடிய நோய்களை போக்க பெரும்பாலும் மருந்தாக பயன்படுகிறது. நமது உடலில் ஆங்காங்கே பல உறுப்புகளிலும் மேற்புற தோல், பாதம் உள்ளிட்ட இடங்களில் ஏற்படக்கூடிய அரிப்பு, தடிப்பு, கொதிப்பு புண்கள், பூஞ்சைகள், பாக்டீரியா, வைரஸ் போன்றவற்றால் ஏற்படக்கூடிய தொற்றுகள், தொழுநோய் புண்கள், சிபிலிஸ், மார்பக புற்று, கட்டிகள், மூட்டுவலி, சீதபேதி, இரத்தப்போக்கு, தோல் புற்றுநோய், பெண்களுக்கு ஏற்படக்கூடிய நோய்கள், மலச்சிக்கல், நாடாப்புழு தொற்று, மஞ்சள் காமாலை, நிமோனியா, மலேரியா, நீரிழிவு, இடுப்பு வலி, உடல் வலி, தசை வலி, காயங்கள் போன்ற பல நோய்களுக்கு தனி மருந்தாகவும் பிற தாவரங்களுடன் சேர்த்து கூட்டு மருந்தாகவும் பயன்படுத்தி வைத்தியம் செய்யப்படுகிறது. மேலும் இது கல்லீரல், கணையம் போன்ற உறுப்புகளை பாதுகாக்கிறது. உடலுக்கு அலர்ஜி ஏற்படாதவாறும் கெடுதல் செய்யக்கூடிய வைரஸ், பாக்டீரியா, பூஞ்சை இவற்றின் மூலம் உடலுக்கு கேடு விளையாதவாறும் அவற்றை அழித்து உடலை பாதுகாக்குதுங்க. அடுத்து மருத்துவ பகுதி செல்லலாம். இந்த மரச்சுரக்காயினுடைய காய்களை அரைத்து மேல் பூச்சாக தடவி வர மார்பகங்கள் மற்றும் தளர்ந்து போன தசைகள் இருக்கும். இந்த காய்களிலிருந்து எடுக்கப்படக்கூடிய சாற்றில் தயாரிக்கப்படும் களிம்பு மருந்துகள் மேல் சொன்ன தோல் சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களுக்கும் நல்ல மருந்தாகிறது. இதனுடைய சாற்றை மருத்துவருடைய ஆலோசனையின் பேரில் குறிப்பிட்ட அளவு உள்ளுக்கு குடித்து வர வயிற்றுப்போக்கு, இரத்த பேதி, சீதபேதி, புழு தொல்லை உள்ளிட்ட பிரச்சனைகள் சரியாகி நீரிழிவு, மஞ்சள் காமாலை, மலேரியா போன்ற நோய்களும் குறையும்.
பாலுணர்வை தூண்டக்கூடிய தன்மையும் இவற்றுக்கு உண்டு. அடுத்து இந்த மர சுரைக்காய் மரத்தினுடைய பட்டை கையகலத்திற்கு எடுத்து 1 லிட்டர் நீரில் தட்டி போட்டு அரை லிட்டராக காய்ச்சி இதனுடன் பனங்கள் கண்டு சேர்த்து இறக்கி வடிகட்டி இந்த கஷாயத்தை வயது மற்றும் உடல் திடத்தினுடைய அடிப்படையில் 10 மில்லி முதல் 50 மில்லி வரை குடித்து வர சீதபேதி, இரத்த பேதி, உடல் வலி, மூட்டு வலி, பால்வினை நோய்கள், சுவாச தொற்று நோய்கள் போன்ற பல நோய்கள் கட்டுப்படும். அடுத்து இந்த மரங்களை வீட்டு முன்பு வளர்த்தால் குழந்தைகள் இல்லாதவர்களுக்கு இந்த மரத்தினுடைய காற்று பட்டு குழந்தை பேறு அடைய வாய்ப்பு அதிகம் ஏற்படும் என்று நம்பப்படுகிறது. மேலும் இம்மரமானது புயலே அடித்தாலும் தாங்கி நிற்கக்கூடிய வலிமை வாய்ந்தது என்று சொல்லப்படுகிறது. வறட்சியான காலங்களில் இதனுடைய இலைகள் உதிர்ந்து மண்ணுக்கு நல்ல உரம் கொடுக்கின்றது. ஆனால் இந்த மரத்தினுடைய அடியில் உறங்குவதோ வாகனங்களை நிறுத்துவதோ ஆபத்தாக முடியும். ஏன்னா இதனுடைய காய்கள் 3 முதல் 10 கிலோ எடை வரை இருப்பதால் இந்த காய்கள் மனிதர் மீதோ வாகனங்கள் மீதோ விழுந்தால் என்ன ஆகும்னு உங்களுக்கே புரியும் நினைக்கிறேன். அடுத்து இந்த மரத்தினுடைய பழங்களை, அதாவது முற்றிய காய்களை யானை, ஒட்டக சிவிங்கி, நீர் யானை, குரங்கு, வாலில்லா குரங்கான பப்பூன்கள், முள்ளம்பன்றிகள் போன்ற விலங்குகள் விரும்பி சாப்பிடுமா. ஆனால் மனுஷனால் கடிக்க முடியாது. இப்போ நம்ம மேலே சொன்ன விலங்குகளுக்கு எல்லாமே நல்ல பல்லு வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கும், எதையும் கடிச்சிடும். அடுத்து இந்த மரங்கள் மாடுகள் பூட்டி பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் செக்குகள் செய்ய முற்காலத்தில் இந்த மரத்தண்டு வந்து பயன்படுத்தப்பட்டுள்ளது. புதுசாக அந்த மரத்தை பார்க்குறவங்களுக்கு காய்களோடு கூடிய இந்த மரம் வந்து பார்க்க மிக அதிசயமாக தோற்றத்தை கொடுக்கும். ஆனால் ஆலமரம் போல நிழலுக்கு நல்ல மரம். இதனுடைய காய்களுடைய காம்பு வலுவாகத்தான் இருக்கும், அவ்வளவு சீக்கிரம் வந்து பிடுங்க முடியாது. இருந்தாலும் ஒரு பாதுகாப்பு கருதி இந்த மரத்துக்கு அடியில் வாகனத்தை நிறுத்த மாட்டாங்க. மொத்தத்தில் இந்த மரம், இதனுடைய காய், இதனுடைய விதை எல்லாமே ரொம்ப உறுதியாக இருக்கும். இதுக்கு கல்லு மரம்னு கூட பேர் வச்சிருக்கலாம். அடுத்து இந்த மரம் தன்னுடைய இனத்தை எப்படி விருத்தி செய்யுது அப்படின்னு பார்த்தோம்னா, இதனுடைய விதைகள் மூலம் இது வந்து இனவிருத்தி ஆகிறது. அதாவது பிற விலங்குகள் இந்த காயை சாப்பிடும்போது அதனுடைய மலம் வழியாகவோ அல்லது சாப்பிடும்போது உதிரும் விதைகள் மூலமோ பல இடங்களுக்கு வந்து இது பரவி புதிய தாவரங்களாக முளைத்து வளருது. அதே மாதிரி இந்த மரம் வளர்வதற்கு ஏற்ற சூழ்நிலை உள்ள பகுதிகளில் இது எளிமையாக சீக்கிரமாக வளரக்கூடிய மரமாக உள்ளது. மணல் பாங்கான பகுதிகளில் ஆற்றோரங்களில் எளிமையாக அதை வளர்க்க முடியும், வீட்டிலையும் வளர்க்க முடியும், அதை சரியாக பராமரித்தா. இந்த வீடியோவில் நம்ம அதிசயமான தோற்றம் கொண்ட சிவனுடைய பேரில் வந்த சிவகுண்டலம், மரசுரக்காய் என பல பெயரில் அழைக்கப்படக்கூடிய அதிசயமான காயை காய்க்கக்கூடிய மரத்தை பற்றி அலசனா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்களை லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ சம்மந்தப்பட்ட கருத்துக்களையும் உங்களது சந்தேகங்களையும் உங்களது அனுபவங்களையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மரத்தை பற்றி மேலும் பல தகவல் தெரிஞ்சால் அதையும் மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க. இந்த வீடியோவை மறக்காமல் நம்ம நண்பர்களுக்கு அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அது சேனலுக்கு உதவியாக இருக்கும், அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இதே போன்ற ஒரு அருமையான அபூர்வமான அதிசயமான பல மூலிகை அலசலோடு உங்களோட இணைந்து அலசும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் நல்லசாமி. வணக்கம் நண்பர்களே, நன்றி.